கிறிஸ்துவ வன்னிய சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று கிறிஸ்துவ வன்னியர்களுக்கான எம்பிசி கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தினை நேரலையில் ஒளிபரப்பு செய்ய சி வி Kallai Media என்ற புதிய யூடியூப் சேனலானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த யூடியூப் சேனல் மூலம் கிறிஸ்துவ வன்னியர் நிகழ்ச்சிகள் அனைத்தும் நேரலையில் ஒளிபரப்பப்படும். வருகின்ற பேரணியையும் அதே போன்று ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த C V Kallai Media YouTube சேனலை அனைத்து கிறிஸ்துவ வன்னியர் சொந்தங்களும், உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்துவ வன்னியர் சொந்தங்கள் அனைவரும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒவ்வொருவரின் ஆதரவையும் கிறிஸ்துவ வன்னியர் சொந்தங்களின் இருப்பையும் இதன் மூலம் உறுதிப்படுத்திடவும், பேரணியை அனைவரும் ஹேஷ்டேக் செய்து உலகெங்கிலும் ட்ரெண்டிங் செய்து அதன் மூலம் நமது இருப்பை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே உலகெங்கிலும் வாழும் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ வன்னியர் சொந்தங்களும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் அனைத்து குரூப்பிலும் வாட்ஸ்அப் குரூப்பிலும் இதை பகிர்ந்தும் ஒவ்வொருவரும் தங்களின் ஆதரவை உலகின் எந்த மூல முடுக்கில் இருந்தாலும் இந்த பேரணியை ஆதரவு செய்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.